பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 3004வது Kalai manna செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை, துதி, கனம் உண்டாவதாக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், தற்பொழுது தேர்வு எழுதி கொண்டிருக்கிற மாணவ மாணவியர்களுக்காக, அவங்க சுகத்துக்காக, கேட்கப்படுகிற கேள்விக்கு ஞானமாய் பதிலளிக்கும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த Kalai manna ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் 61ஆம் அதிகாரம் 11வது வசனம். பூமி தன் பூண்டுகளை விளைவிப்பது போலவும் தோட்டம் தன்னில் விதைக்கப்பட்டவைகளை முளைவிப்பது போலவும் கர்த்தராகிய ஆண்டவர் எல்லா ஜாதிகளுக்கும் முன்பாக நீதியையும் துதியையும் முளைக்க பண்ணுவார். கர்த்தராகிய ஆண்டவர் எல்லா ஜாதிகளுக்கும் முன்பாக நீதியையும் துதியையும் முளைக்க பண்ணுவார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல ஒரு தொடர்ச்சியான ஆசீர்வாதங்களை பற்றி பார்க்கிறோம். அதாவது பூமியில என்னென்ன தாவரங்கள் இருக்கிறதோ அதெல்லாம் வளர்கிறது. அதே போல தோட்டத்தில் உள்ள எந்த விதையை விதைத்திருக்கிறோமோ அதுவும் அது அந்தந்த காலத்துக்கு தகுந்தால போல அது வளர்ந்து கொண்டு இருக்கிறது. ஒரு விதையை வைக்கிறாங்க, வானத்திலிருந்து மழை பெய்கிறது, பனி பெய்கிறது. அந்தந்த சீசன்ல அந்தந்த காரியங்கள் அந்த விதைக்கு தகுந்தால் போல பெய்கிறது. அது செடியாகிறது, மரமாகிறது, கொடியாகிறது. ஏற்ற காலங்கள் வரும்போது அது எது விதைக்கப்பட்டதோ அந்தந்த கனிகளை கொடுக்கிறது, மக்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது. அதே போலதான் இந்த உலகத்துல வாழ்ற எல்லா மக்களுக்கும் ஒரு நீதியான வாழ்க்கை, துதியை பற்றி சொல்கிற வாழ்க்கையை கர்த்தர் முளைக்க பண்ண போகிறான்னு சொல்லி இந்த வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். ஒரு வேதாகமத்துல இப்படி போட்டிருக்கிறது, எல்லா நாடுகளுக்கும் முன்பதாக எல்லா ஜாதிகளும் நீதி உள்ள வாழ்க்கை வாழும்படி துதிக்கிற ஜனங்களாய் மாறுவார்கள் என்று வசனம் சொல்கிறது. இதை நாம் அறிக்கை பண்ணி ஜெபிக்க வேண்டும். ஒருவேளை உங்க குடும்பங்கள்ல ஒரு நீதி இல்லாம இருக்கலாம், துதிக்கிற வீடா இல்லாம இருக்கலாம், உங்க கிராமத்துல, பட்டணத்துல, வேலை செய்யற இடத்துல எங்க பார்த்தாலும் அருவருப்பா இருக்கலாம். ஆனா இந்த இடத்துல பூமி, தோட்டம், இதுல எதை விதைச்சிருக்கோமோ அது வளர்கிறது. அதே போல ஒரு கர்த்தருடைய பிள்ளைக்கு, தோட்டத்துல இருக்கிற பிள்ளைக்கு ஆண்டவருக்கும் உங்களுக்கும் நல்ல உறவை கொடுத்திருக்கிறார். சில நேரங்கள்ல இந்த மரமானது இலைகள்லாம் உதிர்ந்துடும், காஞ்ச மரம் போல இருக்கும். திடீர்னு அவளை பார்க்கும்போது பட்டு போறாப்புல இருக்கும். ஆனா மண்ணுக்கு கீழே இருக்கிற வேறு பட்டு போகாது, அது வளரும். எங்களுடைய வளாகத்துல ஒரு மரம் ஒன்று இருந்துச்சு. அந்த மரத்தை வளரவே இல்லை, அது பட்டு போகிற சூழ்நிலை இருந்துச்சு. இந்த சூழ்நிலையில சிலர் சொன்னாங்க, இதை வெட்டி போட்டுருவோம், பிடுங்கி போட்டுருவோம் அப்படின்னாங்க. ஆனால் நான் என்ன சொன்னேன், அது இருக்கட்டும்னு. கொஞ்ச மாதங்கள் கழிச்சு பார்த்தோன்னா அது இலை விட ஆரம்பிச்சுட்டு நல்லா வளர ஆரம்பிச்சுட்டு. அப்போ தான் யோசித்தேன், மேலே காஞ்ச கணக்காக இருந்தாலும் கீழே பார்த்தீங்களா அந்த வேர் வந்து அது வந்து அழுகலை, ஒன்றும் செய்யலை, அதிலிருந்து துளுக்கு பாருங்க. சில நேரங்களில் சில விசுவாச மக்களை பார்க்கும்போது ஒரு ஏனோதானம் தான் இருப்பாங்க. சில ரட்சிக்கப்படாதவங்களை பார்க்கும்போது கூட இவங்க ரட்சிக்கவே பட மாட்டாங்க அப்படி கூட நம்ம முடிவு பண்ணலாம். ஆனால் கர்த்தர் அவங்கள கூட மாற்ற வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகளுடைய வாழ்க்கையில கூட சில நேரங்கள்ல ஒரு பின்மாற்றம், ஆண்டவருக்கு பிடித்தம் இல்லாத காரியங்கள், சுவாபங்கள் காணப்படும். ஆனா அவங்க வாயாலேயே கர்த்தரை துதிக்கும்படி மறுபடியும் செய்வார். அது மாத்திரமல்ல, ஒரு சரியான வாழ்க்கை வாழ கர்த்தர் கிருபை பாராட்டுவார். எனவே யாரையுமே நம்ம அற்பமா இவங்க ரட்சிக்கப்பட மாட்டாங்க அப்படிலாம் நினைக்கக்கூடாது, இவங்க பின்வாங்கி போயிட்டாங்க இனிமே வர முடியாது அப்படிலாம் நினைக்கக்கூடாது. அவங்க வாயினால துதிக்கிற ஜனமாய் கர்த்தர் மாற்றுவார். ஒரு சரியான வாழ்க்கை வாழும்படி மறுபடியும் முளைக்க பண்ணுவார். அவர்களும் ஆசீர்வாதமாய் இருப்பாங்க. இதை பார்த்து கொண்டிருக்கிற அருமையான kalaimanna நேயர்களே, உங்க குடும்பத்துல அப்படி யாராவது இருக்கிறாங்களா? ஒருவேளை நீங்களே சில நேரத்துல ஆண்டவருக்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு ஐக்கியம் இல்லாம இருக்கலாம். அந்த மறைவான ஜீவியம், அந்த மரத்துக்கு கீழே இருக்கிற அந்த வேர் மண்ணுக்குள்ளதான் இருக்கும். ஆனா அது பட்டு போகாது. அது எதை குறிக்கிறதுன்னு சொன்னால், தேவனுக்கும் உங்களுக்கும் உள்ள ஒரு உடன்படிக்கை குறிக்கிறது. தேவனுக்கும் உங்களுக்கும் உடன்படிக்கை இருக்கிறபடியால் அவர் அன்பு காட்டுகிறார், இரக்கம் காட்டுகிறார், உங்களுக்கு தேவையானதெல்லாம் சந்திக்கிறார், தினந்தோறும் ஆகாரம் தருகிறார், நல்ல வேலையை தருகிறார். அவருக்கும் உங்களுக்கு உடன்படிக்கை இருக்கிறனால தான் இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறார். நீங்களும் கனி கொடுக்கிற அளவுக்கு கர்த்தர் உங்களை மாற்றுவார். வேதத்துல ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் 55ஆம் அதிகாரம் 10-11 ஆகிய வசனங்களை வாசிப்போம் என்று சொன்னால், மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்துக்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். அது வெறுமையா என்னிடத்துக்கு திரும்பாமல் அது அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். ஆண்டவர் இந்த பூமியில வசனத்தை அனுப்பி கொண்டே இருக்கிறார். இந்த kalaimannaவை கூட பாருங்க, ஒவ்வொரு நாளும் ஒரு 3004 மெசேஜ் இதோட சேர்ந்து ஒவ்வொரு நாள் வருகிறது. பல பிரயாசங்கள், கண் விழிப்புகள், பல தடைகள் மத்தியில இந்த வசனம் வருகிறது. ஏன் வருகிறதுன்னா, இந்த வசனத்தை விதைத்து கொண்டே இருக்கிறோம். காலங்கள் வரும்போது இது எந்த நோக்கத்துக்காய் அனுப்பப்படுகிறதோ அது காரியத்தை வாய்க்க பண்ணும். ஆகவேதான் வசனம் விதைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த kalaimanna வசனமும் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். ஆகவேதான் தினந்தோறும் புதிய புதிய ஆவியானவர் கொடுக்கிற வசனத்தை எடுத்து பேசுகிறோம். உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல உங்க வாழ்க்கையில ஆண்டவர் நீதியையும் துதியையும் முளைக்க பண்ண போகிறார். உங்க பிள்ளைகள் ஆண்டவரை துதிக்க போகிறார்கள். வேதத்திலே வாசிக்கிறோம், என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்துக்கும் நான் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன். ஒருவேளை வெளிநாடுகள்ல உள்ளூர்கள்ல என் பிள்ளைங்க தூர தேசத்துல இருக்கிறாங்களே, அவங்களும் ரட்சிக்கப்பட போறாங்க. அவங்க வாயினால தேவனை துதிக்க போறாங்க. இன்னைக்கு ஒருவேளை பின்மாற்றத்துல இருக்கலாம், ஒருவேளை ரட்சிக்கப்படாம இருக்கலாம், ஆண்டவருக்கு அவங்க சம்பந்தம் இல்லாம இருக்கலாம். காலங்கள் வரும்போது அவங்களுடைய வாழ்க்கை இயேசுவை வெளிப்படுத்துகிற வாழ்க்கையாய், அவங்களுடைய வாயிலிருந்து ஆண்டவரை துதிக்கிற துதியை கர்த்தர் வைக்க போகிறார், முளைக்க பண்ண போகிறார். சந்தோஷத்தோடு இந்த நாளை துவங்குவோம். தேவன் ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆண்டவரே, நீர் எங்களோடு பேசின வசனத்துக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, பூமி தோட்டத்துல இருக்கிற விதைகள் எப்படி வளர்கிறதோ அதே போல நாங்களும் ஆண்டவரே ஸ்தோத்திரம், இந்த பூமியில வளர்ச்சி அடைய கர்த்தர் உதவி செய்யுங்க. ரட்சிக்கப்படாதவர்கள் எல்லாம் ரட்சிக்கப்படணும். இந்த நாட்டில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் முன்பதாக உம்முடைய நீதி, உம்முடைய துதி முளைக்க பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில அறியாது எட்டாதுமான பெரிய காரியங்களை செய்வீராக. தேவ கரம் எங்களோடு இருந்து நடத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய kalaimanna செய்தியினுடைய சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
உந்தனின் சேவை செய்வே எந்த சூழ்நிலையிலும், என் ஜீவன் பிரியும் வரை உண்மையாய் ஓடிடுவே. என் ஜீவன் பிரியும் வரை உமக்காய் ஓடிடுவே.